ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கு நம்ம சேனலில் கை வெலிக்காமல் ஈஸியாக பார்த்தீங்கன்னா இடியாப்பம் புளிகிறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம் அதுவும் இட்லி தட்டில் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா களி மாதிரி இட்லி மாதிரியும் இருக்கும்னு நினைப்பீங்க அந்த மாதிரி இல்லாமல் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா லேயர் லேயராக சூப்பரான இடியாப்பம் அதுவும் ரேஷன் பச்சரிசியில் எளிமையாக கை வெலிக்காமல் வாங்க எப்படி பண்ணணும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ரேஷன் பச்சரிசி இடியாப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளேன்னு பளிச்சுன்னு இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரேஷனில் கொடுக்கக்கூடிய அரிசியை ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு தடவை நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சி வெயிலில் ஒரு ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க அரிசி பார்த்திங்கன்னா ரெண்டாம் மூணாக உடைகிற அளவுக்கு ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துகிட்டு ரைஸ் மில்லில் இடியாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க இப்போது ரேஷன் அரிசியை பார்த்திங்கன்னா ரைஸ் மில்லில் கொண்டு போய் ரெண்டு நாள் காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவில் ரெண்டு டம்ளர் அளவு மாவு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துட்டு இந்த உப்பு மாவும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க கலந்து விட்டதுக்கப்புறம் ரெண்டு டம்ளர் அளவு ரேஷன் பச்சரிசி மாவுக்கு ரெண்டு டம்ளர் அளவு சுடுதண்ணி நல்லா கொதிக்கணும் சுடுதண்ணி அந்த பக்குவத்தில் இருக்கணும் இப்போ தண்ணியை சேர்த்துடலாங்க சேர்த்துட்டு கை வைக்க முடியாது இப்போது ஒரு கரண்டி வச்சு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க நல்லா எல்லா மாவுலேயும் சுடுதண்ணி படுற மாதிரி நல்லா களரி கொடுத்துட்டு சுடுதண்ணி சேர்க்கறதுனால மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் பாதி அளவு வெந்து வந்துடும் அதனால ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் வேக வச்சாலே போது இடியாப்பத்தை கரண்டி வச்சு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்க சேர்த்து ஹெல்த்து மிக்ஸ் சத்தமாக ரெடி பண்ணி கொடுத்து கொடுக்கோம் மில்ல டாட்டா மாவு சப்பாத்தி மாவு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியாது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் இருக்கும் நான் டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன் இப்போ கைப்பறுக்குற அளவு சூடு இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு பிசைஞ்சி விட்டுக்கலாங்க நல்லா ஒன் போல் நல்லா கலந்து வர்ற மாதிரி பிசஞ்சி விட்டுக்கலாம் நான் ரெண்டு டம்ளர் அளவு சுடு தண்ணியில் பார்த்திங்கன்னா கால் டம்ளர் அளவு சுடு தண்ணி மிச்சம் பேலன்ஸ் வச்சுருந்தேன் இப்போ அது கொஞ்சம் ஆறி இருக்கும் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை ஊற்றிட்டு எல்லா மாவுலையும் ஒன்று சேர்ந்து கலந்து வர்ற மாதிரி பிசைஞ்சுக்கலாம் நான் இதில் ஒரு சொட்டு கூட என்ன சேர்க்கலை மாவு பிசையில கொஞ்சம் கூட நான் என்னையே சேர்க்கலைங்க சேர்க்காம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கையில் ரொம்ப ஒட்டக்கூடாது ரொம்பையும் டைட்டாக இருக்கக்கூடாது இந்த மாதிரி மாவு உருட்டி நல்லா பிசைஞ்சு ஓவல் ஷேப்பில் ஒரு சிலிண்டர் ஷேப்பில் சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சுக்கலாங்க இடியாப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கண்ணுள்ள அச்சு இருக்கும் அந்த இடியாப்ப அச்சு இருக்கும் அந்த அச்சில் பார்த்திங்கன்னா நம்ம இடியாப்ப குளல்ல சேர்த்துட்டு சிலிண்டர் ஷேப்பில் உருட்டி வச்சுருக்கிற மாவையும் பார்த்திங்கன்னா இடியாப்ப குளெல்லாம் ஃபில் பண்ணிடலாம் இடியாப்ப குளல்லையும் பார்த்திங்கன்னா நான் ஒரு துளி கூட எண்ணெயே சேர்க்கல இந்த இடியாப்பம் லாஸ்ட் வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் எண்ணெயே சேர்க்காம தான் ஃபுல்லாகவே நான் செஞ்சுருக்குறேன் இப்போ சிலிண்டர் சேப்பில் ஊட்டி வச்சுருக்கிற மாவை உள்ளே நல்லா ஃபில் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா துணியை நினச்சி எடுப்போம் இல்லையா அதே மாதிரி நினச்சி எடுத்துகிட்டு ஈஸியாக பார்த்திங்கன்னா கை வலிக்காமல் அப்படியே பூ போல் நம்ம இடியாப்பத்தை இட்லி தட்டில் புழிஞ்சி விட்டுக்கலாங்க இடியாப்பத்துக்கு மாவு பிசையில தண்ணியோட அளவு கரெக்டாக சேர்த்து மாவு பிசைஞ்சிங்கன்னா போதுங்க கை வெளிக்காம நல்லா சூப்பரான இடியாப்பம் ரேஷன் பச்சரிசியில் பூ போல நல்லா சாஃப்டான இடியாப்பம் ரெடி பண்ணிடலாங்க பாருங்க புளிகிறதுக்கு எவ்வளோ ஈஸியா இருக்குது பாருங்க கை வெளிக்காம ஈஸியாக பிழிஞ்சிடலாங்க எல்லா குழியிலையும் பார்த்திங்கன்னா நம்ம இடியாப்பத்தை பிழிஞ்சிட்டு தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற பக்குவத்தில் இருக்கணும் அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கும்போது நம்ம இ புளிஞ்ச இடியாப்பம் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு எட்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும் சூப்பராக நம்மளோட இடியாப்பம் வெந்து ரெடி ரெடியாகிடும் இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு இப்போ ஒரு இடியாப்பம் நூல் மாதிரி நம்ம எடுத்து பார்த்தலாம் நல்லா கையில் ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இடியாப்பம் வெந்துருச்சுன்னு அர்த்தம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இட்லி தட்டை பார்த்திங்கன்னா நம்ம இடியாப்பத்தை எடுத்துடலாங்க தண்ணி தெளிக்காமையே பாருங்கள் இட்லி துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக பூப்போல் இடியாப்பம் நம்மளுக்கு ரெடியாகிடுச்சு பாருங்கள் உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் ஊற்றுறதுனால உள்ளெல்லாம் களி மாதிரி இருக்கும்னு நினைப்பீங்க உள்ள நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிற பாருங்கள் எப்படி உள்ளே லேயர் லேயராக சூப்பராக நம்மளுடைய இடியாப்பம் வந்திருக்குது பாருங்கள் ரேஷன் பச்சரிசியில் நல்லா சாஃப்டாக போல் இடியாப்பம் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும் தண்ணியோட அளவு கரெக்டாக வச்சு மாவு பசஞ்சிங்கன்னா போதுங்க ரேஷன் பச்சரிசியில் கைவழிக்காமல் சூப்பராக நல்லா பஞ்சு போல வெள்ளை வெள்ளையேன்னு இடியாப்பம் ரெடி பண்ணிடலாங்க அதிக செலவு இல்லாமல் ஒரு துளி கூட என்ன சேர்க்காமல் சூப்பரான காலையில் டிஃபன் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க